வாட்ஸ்அப்பில் விபச்சாரம். இது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், ஏனென்றால் எனக்கே தெரியாது. வாட்ஸ்அப்பில் விபச்சாரம் இந்த தலைப்பை வைத்துக்கொண்டுதான் நான் பேசப்போகிறேன். அது எப்படி தொடங்கியது என்பதை விரிவாகச் சொல்கிறேன். வாட்ஸ்அப்பில் ஒரு புகைப்படத்துடன் ஒரு நம்பர் வருகிறது. அது எனக்கு வருகிறது. அதை பிரித்து பார்த்தால் அதில் ஒரு பெண் படம் தெரிகிறது. ஏதோ சர்மா, முதல் பெயர் தெரியவில்லை இருக்கிறது. வேறு அதிகமான தகவல் அதில் இல்லை. பெண் என்று கண்டிப்பாக தெரிகிறது. நான் யார், எதற்காக என்னை நீங்கள் அணுகுகிறீர்கள், அதை காரணம் தெரிந்து கொள்ளலாமா என்று முதலில் ஆங்கிலத்தில் பதில் கொடுத்தேன். வரவில்லை. நேரடியாகவே வீடியோ கால், அதை தவிர்த்தேன். அதை இன்று அந்த வீடியோ காலை எடுத்தால் அந்த பெண்மணி தன்னுடைய மார்புகளை காட்டிக்கொண்டு நடனம் அசைப்பது போல இருந்தது. இதுக்காகவா என்னை நீ அழைத்தா என்று அதை மூடிவிட்டேன். இது உண்மையாக நடந்ததுதான். இது விபச்சாரம்தான். பலருக்கு இது போன்ற சிறுவர்களுக்கு அல்ல இளைஞர்களுக்கு அதில் அதிக நாட்டம் இருக்கும். நானோ ஒரு கிழவன், எனக்கு என்ன அதில் ஆச்சரியம் இருக்கப் போகிறது? நான் எல்லாவற்றையும் ஆண்டு அனுபவித்தவன். ஆனால் சிலருக்கு அதை தூண்டுதலாக அமையும். அதை வைத்து அவர்கள் தொடர்ந்து பேசி அவளுடைய உடலை காண்பித்து என்ன என்னமோ செய்து பணத்தை பறிப்பதற்கான வேலைதான் அது. இதை கண்டு பலரும் மயங்கி விடுவார்கள். இளம் பெண்ணாக தெரிகிறாள், அதில் மயங்கி விடுவார்கள். இது பணத்தை பறிப்பதற்கான வழி. முதலெல்லாம் தெரிந்தவர்கள்தான் வாட்ஸ்அப்பில் வருவார்கள், பெயருடன் வருவார்கள்.
அப்படி பெயர் வராத சில கால்கள் வந்தால் அதுவும் பொதுவாக வரும். அதையெல்லாம் நான் ஸ்பாம் என்று எடுத்து விடுவேன். இப்பொழுது நேரடியாகவே வாட்ஸ்அப்பில் நம்பருடன் பெயருடன் வருகிறது. பெண் படமும் அதில் இருக்கிறது. எனவே நண்பர்களே, இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். உங்களை ஏமாற்றி பணம் பண்ணுவதற்கு ஒரு தந்திரம் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது போல வரும் தகவல்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம், டெலீட் செய்து விடீர்கள். சபலம் உள்ளவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். அதுவும் இளைஞர்கள்தான். திருமணமாகாத இளைஞர்கள் இப்பொழுது நாட்டில் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்கள் மாட்டிக்கொண்டால் எல்லாவற்றையும் இழக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் மிக மிக அதிகமாக இருக்கிறது என்று சொல்லி உங்களை உஷார் பண்ணுகிறேன். எத்தனையோ நண்பர்கள் இருக்கிறார்கள். இது எல்லாம் நான் யூடியூபில் தான் போடுகிறேன். அதை என்னுடைய ஸ்டேட்டஸிலும் போடுகிறேன், முகநூலிலும் போடுகிறேன். இதையெல்லாம் நீங்கள் பார்த்து உஷாராக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். ஏமாறாதீர்கள். உங்கள் பணத்தை பறிப்பதற்கான இது ஒரு சூழ்ச்சி என்று மட்டும் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.